அனைவருக்கும் வணக்கம். இப்போ ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி வந்து இந்த தெலுங்கர் முன்னேற்ற கழகம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கட்சி அப்படின்னு சொல்றாங்க. சில பேர் வந்து இயக்கம்ங்கிறாங்க. இல்லை இவங்க ஏங்கி நிற்கிறதுனால அது போல வந்து சொல்லிட்டு வராங்களான்னு தெரியல. வந்து என்ன செய்யறாங்க, அண்ணன் சீமான் அவர்களுக்கு வந்து இந்த கழுத்தறுத்து விடுவேன், இந்த கொலை பண்ணி விடுவேன், சீமானுக்காக வந்து நிற்கிற அந்த தொண்டர்கள், அவன் சொல்றான், தொண்டர்கள் வந்து ரொம்ப ஏங்கி போயிடுவீங்க, உங்களுக்கு வந்து ஒரு துக்க செய்தி வரும். ஆ ஊன்னு அவன் பாட்டுக்கு ஏதோ ஒரு நாலஞ்சு இந்த ஆயுதங்கள்லாம் அடுக்கி என்னமோ நம்மளாம் பார்க்காத ஆயுதத்தை காட்டுற மாதிரி அதெல்லாம் வந்து வச்சு ரொம்ப ஒரு கிச்சு கிச்சு மூட்டாத அளவுக்கு வந்து ஒரு காமெடி பண்ணிட்டு போயிருந்துருக்காங்க. அதெல்லாம் பார்த்துட்டு நம்ம தம்பிக்கு வந்து சில பேர் வந்து கோவப்பட்டாங்க. சில பேர் தம்பிகள் வந்து பார்த்தீங்கன்னா, என்னன்னே இப்படி போட்டிருக்கான், நீங்கள் எதுவுமே போடவே இல்லைன்னா நமக்கு இந்த வேலைகள் இருந்ததுனால நம்ம போட முடியல. இன்னைக்கு வந்து அவங்கள நம்ம பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோ எடுத்து பார்க்குறேன். சும்மா அந்த கல் தடுத்து போய் கல் தடுத்து போயின்னு அவங்க பேசுறத பார்த்தா உண்மையிலே கல் தடுத்துக்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஏன்னா நமக்கே ஆயிரம் பிரச்சனைகளை நம்ம ஓடிட்டு இருக்கிறோம். இவங்க இந்த குறுக்க முறுக்க குறுக்க முறுக்க வந்து விளையாண்டுக்கிட்டு இப்போ தேர்தல் அரசியல் எந்த காலங்கள்ல கரெக்டா நெருங்குதோ அப்பெல்லாம் இது போல ஒரு இடைஞ்சல்கள் முழுவதும் வந்துருது. இந்த பெய்டு மெம்பர்ஸ்பாங்கல்ல, அந்த பெய்டு மெம்பர்ஸ்ல பல வகை இருக்கு. சில சமயங்கள்ல நடிகர்களை இறக்குவாங்க. ஏற்கனவே கமலஹாசனை இறக்குனாங்க, அதுக்கப்புறம் இப்போ வந்து இறக்கிறாங்க. இது போல ஒவ்வொரு சமயமும் ஒரு ஒருத்தவங்களும் இறக்கி காட்டுவாங்க. அடுத்தது திருப்பி பார்த்தீங்கன்னா இதை போல சில பேரை கொண்டாந்து வச்சுக்கிட்டு சொல்லுவாங்க, இவர் வந்து வந்தேரின்னு சொல்லிவிட்டாரு, எங்களை வந்து வந்தேரின்னு சொல்லிவிட்டாரு. எந்த இடத்துல சீமான் வந்து வந்தேரின்னு சொன்னாரு, என்னைக்கா அப்படி சொல்லியிருக்கிறாரா அப்படின்னு பார்த்தா என்னைக்குமே சொல்லலை. அப்ப இவங்க எல்லாம் ஒரு இது திட்டம் போட்டு இவங்க வந்து என்னன்னா அண்ணன் சீமான் அவர்களை வந்து இந்த மண்ணுல இருந்து புறக்கணிச்சிடுறாங்கல்லாம். புறக்கணிச்சுட்டு வந்து அவங்க வந்து இந்த மக்களுக்காக வந்து ரொம்ப ஒரு போராடி இருக்கிறாங்களாம். இது போல இதை என்னைக்காவது அந்த மக்களுக்காக போராடி இருக்கீங்களா அப்படின்னு பார்த்தா இந்த வந்திருக்கவங்கள பெருசாலாம் ஒன்றும் இல்லை. இப்போ இப்போதாங்க வந்து தமிழ்நாட்டில் தமிழ் தேசியம் அப்படின்னு சொல்லி தமிழ் தேசியம் இயக்கமா இருந்ததெல்லாம் போக இப்போதான் வந்து தமிழ் தேசியத்துக்கான தளத்தை அமைச்சு அரசியல் களத்தை வந்து உண்டாக்கி முப்பத்தி ஐயாயிரம் முப்பத்தஞ்சு லட்சம் மக்களுக்கு மேல வந்து நமக்கு மேல நம்பிக்கை வச்சு முழுவதும் நாங்களும் தமிழர்கள், நாங்க தான் தமிழர்கள் அப்படின்னு உணர்ந்து இன்னைக்குதான் வந்து ஒரு குடையின் கீழே வந்து இணையிறாங்க. அது பொறுக்க முடியல பாருங்க. பொறுக்க முடியாம என்ன செய்யறாங்க, அப்பப்போ கிளம்பி வந்துடுறாங்க. இவங்க என்ன நினைச்சிட்டு இருக்கிறாங்க, இதுல இருந்து அண்ணன் சீமானை வந்து புறக்கணிச்சிடலாம், சீமானை வந்து இந்த மண்ணில இருந்து நவுத்திடலாம், தமிழ் தேசியம் இந்த மண்ணில் இல்லாம போயிடும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்பெல்லாம் வாய்ப்பே கிடையாது. நான் எத்தனை பேரை வந்து இந்த கட்சியில சேர்த்திருக்கிறேனோ அத்தனை பேர்ல வந்து கூடுமான அளவிற்கு இவங்க சொல்றாங்கல்ல அந்த சமூகத்தை சேர்ந்தவர்கள் இருக்கிறாங்க இங்க. அவங்கள எங்களுக்கு வந்து எவ்வளவு வேதனைகள் இருக்கிறாங்க, எவ்வளவு நயனாக்கள் இருக்கிறாங்க, அவங்க எல்லாருமே எங்களுக்கு வந்து எங்கள் நாங்களும் அவங்களும் எல்லாம் ஒன்னாதான் இருக்கிறோம். இந்த இடையில வந்து இந்த கிச்சி மூச்சு மூட்டுற மாதிரி ஏற்கனவே இந்த விவசாய சின்னத்தை அப்படியே புடுங்கி வச்சுங்க பாருங்க. இப்ப அண்ணன் ஒட்டு மொத்தமா அப்படியே எடுத்துட்டு வர போறாரு. அப்புறம் புடுங்கி வச்சுக்கிட்டு அந்த கடைசி நேரத்துல வந்து கிளி கிளிப்பு காட்டுற வேலை வந்து ரெண்டாயிரத்தி பதினாறுல இருந்துச்சு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல கூட இருந்துச்சு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல செல்லாது.
நீங்க வந்து இந்த கொலை மிரட்டெல்லாம் விட்டீங்கன்னா பயப்படுவான். ஏன் பயப்படுவான் தெரியுமா? இப்பெல்லாம் வந்து கொலைனா ஆஹா அப்படியே பயங்கரம்டா, ஏதாவது நடந்துருண்டா அப்படிங்கிறவன் தான் பயப்படுவான். இந்த மண்ணுல இது போல ஒரு ஓலம் வந்து நம்ம உயிரோட இருக்கும் போதே நடந்திருக்க கூடாது அப்படின்னு சொல்லி நாங்கெல்லாம் இன்னை வரைக்கும் நாங்க நினைச்சிட்டு இருக்கிற அது போல ஒரு நிலைமை வந்து எங்க காதுல நாங்க வாழும் காலத்திலேயே எங்களுக்கு வந்து விழுந்தது. சின்ன குழந்தைகள் அலற சத்தம், கொத்து குண்டுகள் வந்து விழுந்தது, பிள்ளைகள் கை கால்கள் சிதறியது. அது போல ஒரு பிரச்சனைகள் நாங்க பார்க்கக்கூடிய அந்த ஒரு வாய்ப்பே எங்களுக்கு கிடைச்சது. அதே போல அந்த வயசுக்கு வந்த பிள்ளைகள், இளம் பெண்கள், தாய்மார்கள், விதவைகள் எவ்வளவு பேரு இதெல்லாம் வந்து கொலைகள் எல்லாம் பார்த்து அந்த கொலையில அந்த ஒரு குவியல்கள் இருக்கு பாருங்க, அந்த ரத்த குவியல்கள்ல உருவான கட்சி தான் நாம் தமிழர் கட்சி. என்னமோ வந்து இங்க இவன் இந்த இது சொல்றான், இல்ல அவன் அதை சொல்றான், அங்க போய் நம்ம வந்து நின்ட்டோம்னா அது நடந்துரும் இது நடந்துரும் சொல்லி சில பேர் இந்த பெய்டு வாங்கிட்டு வரீங்க பாருங்க, அது போல கிடையாது. மற்ற நேரத்துல சண்டை போட்டுக்கோங்க, ஆனா தேர்தல் வந்துச்சா நம்மளாம் ஒன்னா இருந்துக்கணும்னு சொன்னாரு பாருங்க, அது போல இங்கெல்லாம் கிடையாது. இங்க நாங்க கேட்கறதுல என்ன இங்க வந்து உங்களுக்கு வந்து பட்டுக்கிறது? அண்ணன் சீமான் என்னத்த சொல்லிட்டாரு? எல்லாரும் கிளம்பி போங்கன்னு சொல்லிட்டாரா? அப்பெல்லாம் எதுவுமே சொல்லலையே, அப்பெல்லாம் என்னைக்குமே சொல்லவே மாட்டாரு. இந்த கட்சியில பெரும்பான்மையா அந்த மக்களுக்கு அதிகமா எவ்வளவு இடத்துல வாய்ப்பு கொடுத்துருக்காரோ அவங்களுக்கு தான் வந்து பெரிய பொறுப்பை கொடுத்துருக்கிறாரு. அதை விட்டுட்டு வந்து என்னமோ வந்து புதுசா ஒரு பூச்சாண்டி காட்டுறாப்புல அதெல்லாம் வந்து பேசுறதெல்லாம் சரிப்பட்டு வராது. ஏற்கனவே ஈழத்துல, அதாவது இலங்கையில உங்களுக்கு சொ புரியுற மாதிரி சொல்லணும்னா, இலங்கையில இலங்கையில எந்த மண் யாரோட மண் அப்படின்னு தெரியாம கொஞ்ச நேரம் அப்படி குழம்பி இருந்த காலத்துலதான் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு இழப்புகள் ஏற்பட்டது. அந்த இழப்புகளை பார்த்து எதையுமே செய்ய முடியாது. எதிரிக்கு வந்து அவனோட பாணியில தான் வந்து நம்ம வந்து அவனோட மொழியில தான் நம்ம பதில் சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக தான் அங்க ஒரு தலைவன் உருவானாரு. அவரெல்லாம் வந்து உருவாவார்னு யாரும் எதிர்பார்க்கல. அந்த காலத்துல யாருமே எதிர்பார்க்கல. இதுக்கு முன்னாடி இருந்த எவ்வளவு தலைவர்கள் இருந்தாங்க. ஆனா அவர்களெல்லாம் விட இவர் மட்டும்தான் இந்த மண்ணுக்கானவர், மக்களுக்கானவர், தமிழுக்கானவர், தமிழின் தலைவரா வருவாரு அப்படின்னு சொல்லி யாரும் எதிர்பார்க்காத சமயத்துல ஒரு தமிழ் தேசியத்தின் தலைவர் இன்று மட்டும் அல்லாமல் என்றுமே தமிழ் தேசியத்தின் தலைவரா ஒருத்தர் வந்தாரு. அவரோட பேர் நான் சொல்லணும்னு அவசியம் இல்லை, உங்க எல்லாருக்குமே தெரியும். அதே போல இந்த மண்ணில் இதே போல நீங்க பண்ணிக்கிட்டே இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க தமிழ்நாட்டுல. இப்போ ஒரு உதாரணத்துக்கு எடுத்துக்கோங்க, நீங்க முதலமைச்சர்களா ஆயிட்டீங்க, பிரதமரா கூட வந்து இப்ப அவங்க சொல்ற அந்த தெலுங்கர்கள் ஆயிட்டாங்க. நான் வந்து இதுல வந்து பிரிவினை காட்டுறேன் அப்படின்னு நினைக்க கூடாது. ஒரு உதாரணத்துக்கு சொல்றேனே, இப்ப நரசிம்மராவ் இருக்கிறாங்க, அவங்க பிரதமரா இருந்தாங்கல்ல. அது போல தமிழ் இங்க வந்து எங்க எங்க ஐயா காமராசு வந்து பிரதமர் ஆனாரா, இல்ல தமிழர்கள் யாராவது பிரதமர் ஆனாங்களா, இல்ல எங்களுக்கெல்லாம் அது போல ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்குதா? இப்போதான் ஒரு குடையின் கீழே எல்லாருமே ஒன்றிணைஞ்சு கொஞ்சம் கொஞ்சம் இந்த மானம் சூடு சோரங்கள்லாம் இருக்கிற அந்த சில இது உள்ளுக்குள்ள அப்படி பதிஞ்சிருந்தாலும் தட்டி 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 எழுப்பி சீமானுங்கிற ஒரு புரட்சியாளன் அங்கேருந்து வந்து இதெல்லாம் வந்து நடக்கும், நம்ம தான் இதெல்லாம் செய்ய போறோம்னு தெரியாம இந்த மண்ணுக்கு வந்து அங்க பார்த்துட்டு வந்த அந்த ஒரு சத்தத்தை அந்த ரத்தத்தை பார்த்துட்டு வந்து சும்மா இருந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு நல்ல வயிற்றுல பிறந்ததுனால என்ன செஞ்சிடறான், இது என்னோட விடுதலை, இது நம்மளோட விடுதலை, நம்ம தான் சேர்ந்து செய்யணும் அப்படின்னு சொல்லி எங்களை மாதிரி ஆட்கள்லாம் ஒன்றிணைச்சதுக்கு அப்புறம் இன்னைக்குதான் தமிழர்கள் தமிழர் நிலத்துல எங்களோட உரிமையை நாங்க வந்து கேட்கிற ஒரு நிலைமையில இருக்கிறோம் எங்கேயோ விட்டுட்டு. ஆனா அது கூட பொறுக்காம அப்பப்ப இது போல ஒரு நாலஞ்சு பேரு அங்க வந்து நின்றுட்டு திடீர்னு பாத்தீங்கன்னா நீங்க வந்து இங்க எதுவுமே இதெல்லாம் செய்ய முடியாது, நீங்க வந்து ஈரோடுக்கெல்லாம் வந்து பாரு அப்படின்னு நீங்க வந்தாரு என்ன செஞ்ச, ஒண்ணும் பண்ண முடியல. இல்ல இது போல வந்து அண்ணன் சீமான் வந்து கூட பேசாம இருந்துருவாங்க, நாங்கெல்லாம் எதுவுமே செய்ய மாட்டோம், நாம் தமிழர் கட்சிலாம் எதுவுமே செய்யாது. அந்த இடத்துல வந்து நடந்த கொடுமைகளை பார்த்துட்டு எப்படி வந்து ஒரு தலைவர் உருவானாரோ அது போல இது வந்து ஒரு விழிப்புணர்வு பதவியை கூட நீங்க எடுத்துக்கலாம். அது போல இங்க வந்து இது போல வேலைகள் சில பேர் செய்ய ஆரம்பிச்சீங்கன்னா இங்க எவனோ ஒருத்தன் எங்க இருந்து ஒரு இடத்துல எந்திரிக்கிறான்னு வச்சுங்க, அப்படி நிலைமை என்ன ஆகும், ரொம்ப விபரீதமா போயிடும். அப்படி எந்திரிக்கிறவனா வந்து இந்த மண்ணில் வந்து அவர் வந்து ஒரு கொள்ளைக்காரனா, இப்ப வந்து வீரப்பன் எடுத்துக்கங்களேன், அவர் வந்து ஒரு கொள்ளைக்காரனா, அது சில பேரெல்லாம் நம்ம வந்து இதில் சொல்ல முடியல. அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு தலைவர், இந்த இனத்தின் தலைவர்கள்லாம் முழுவதுமே வந்து ஒரு இதா வந்து காட்ட ஆரம்பிச்சிட்டீங்க. அது போல வந்து அவன் எந்திரிச்சு வந்து ஏதாவது ஒண்ணு வந்து ரப்புன்னு இழுத்துறான்னு வச்சுக்கோங்க, இங்க வா அப்படின்னு சொல்லி ஏற்கனவே பார்த்தா உனக்கே பத்து நாள் வச்சு அடிச்சு இருந்தவ மாதிரி தான் இருக்காங்க, வச்சு செஞ்சிடறான்னு வச்சுங்க, என்ன செய்வீங்க? அப்ப இதுக்கெல்லாம் காரணம் என்ன? ஏற்கனவே ஈரோட்ல வந்து பண்ணாங்க பாருங்க, அப்பயே அவங்கள வச்சு செஞ்சிருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த நாட்டுல வந்து சட்டம் ஒழுங்கு சரியா இருந்து இது போலலாம் வந்து மிரட்டல்லாம் கொடுக்க கூடாது அப்படின்னு சொல்லி அந்த நேரத்துல நீங்க பண்ணியிருந்தீங்கன்னா சரியா இருந்திருக்கும். இப்படி கொசு மாதிரி அப்பப்போ வந்துட்டு இருந்தீங்கன்னா சக்குன்னு வந்து ஒருத்தன் பொட்டுன்னு போட்டு அடிச்சுட்டு போயிட்டான்னா என்ன பண்ணுவ? அதோ இது வந்து ஒரு விழிப்புணர்வா நீங்க பாத்துக்கணும். அண்ணன் வீட்டுக்கு வந்து முற்றுகைன்னு சொல்லி வந்தாங்க, முற்றுகைன்னு சொல்லி வரும்போது அன்னைக்குனாச்சும் இந்த வேலைகள் நீங்க பார்த்துருக்கணும், அதையும் பார்க்கல. அப்ப இந்த நாட்டுல வந்து சட்டம் ஒழுங்கு எந்த லட்சணத்துல இருக்குன்னு பாருங்க. அப்ப இதெல்லாம் வந்து நீங்க பாக்குற நம்ம அண்ணன் சீமானுக்கு வந்து நம்ம வந்து ஏதோ ஒரு கொலை மிரட்டல் கொடுத்ததுக்கு அப்புறம் அந்த சீமானும் சரி சீமானின் தம்பிகளும் சரி அப்படியே பயந்துருவாங்க, அப்படி நடுங்கி ஒடுங்கிடுவாங்க அப்படிலாம் கிடையாது. ரெண்டாயிரத்தி பதினொன்னுல நான் இதுல வைக்கிறேன், தமிழக அரசியல்னு ஒரு பத்திரிக்கை, சீமானை நெருங்கும் கொலையாளிகள் அப்படிங்கிற டைட்டிலே வந்து அண்ணனோட படம் இருக்கும். அதுல சீ கடல்மான் ஆப்ரேஷன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதுல அந்த அட்டப்படத்துல எப்படி போட்டிருப்பாங்க பாத்தீங்கன்னா ஆப்ரேஷன் கடல்மான்னு போட்டிருப்பாங்க. அந்த அளவுக்கு வந்து அன்னைக்கே ஒரு டீம் வந்து இங்க வந்துச்சு, அண்ணன் சீமானை வந்து செய்யறதுக்காக வந்தாங்க அப்படின்றதுல ஒரு பத்திரிகையில பகிரங்கமா ரெண்டாயிரத்தி பதினொன்னுல வந்தது. இங்க இருந்து போய் ஒரு கடல் கரையை தாண்டி வந்து கடல் எல்லையை தாண்டி ரெண்டு ராணுவத்தை தாண்டி ஒரு இடத்துக்கு போகணும் போது அன்னைக்கு வந்து கொலை பண்ணாம அப்படின்னு கொஞ்சம் வாங்க நினைச்சா போனாரு.
இங்கெல்லாம் பல இதை பார்த்துட்டு வந்த ஆட்கள். அதனால இங்க அதெல்லாம் விட்டுடணும். விட்டுட்டு வந்து ஒரு இணக்கமா நிக்கிறோமா, அந்த இடத்த இடத்துல இணக்கமா இருக்கிற இடத்துல ஒரு சமூகத்துல வந்து தேவையில்லாம ஒரு இதை கிளப்புற அளவுக்கு தேர்தல் வந்தா மட்டும் அங்கேருந்து கிளம்பி வந்துடக்கூடாது. இங்க யாராவது என்னைக்காவது இந்த இந்த சாதி இந்த மதம் அப்படிலாம் நாங்கெல்லாம் பார்த்துருக்கிறோமான்னு பார்த்தா அப்பெல்லாம் நாங்கள் என்னைக்குமே பார்த்ததே கிடையாது, பார்க்க போறதும் கிடையாது. ஏன்னா எல்லாருமே எங்களோட சொந்தக்காரங்க. நான் திருப்பி சொல்றேன், எங்களுக்கு நிறைய வேதனைகள் இருக்காங்க, நிறைய நைனாக்கள் இருக்கிறாங்க, இங்க எங்க அண்ணன் தம்பி நிறைய பேர் இருக்காங்க, எங்க மாமா மச்சான் நிறைய பேர் இருக்கிறாங்க. இங்க வந்து சம்பந்தம் பண்ற அளவு கூட நாங்கெல்லாம் வந்து ஒண்ணுக்குள்ள ஒண்ணா ஒரு அளவுக்குள்ள கூட நாங்கெல்லாம் வந்துட்டோம். அதை விட்டுட்டு அங்கேருந்து நேரா வந்து உட்காந்துக்கிட்டு ஒரு நாலு பேர் அஞ்சு பேர் அழைச்சிக்கிட்டு அங்கேருந்து வந்து இந்த இந்த படத்துல வருவாங்க பாருங்க, இந்த தமிழ் படம்னு ஒரு படம் இருக்கும். அந்த படத்துல வந்து இந்த ரிட்டையர்ட் ஆனவங்கலாம் வந்து நின்றுக்கிட்டு அவங்க வந்து ஒரு பாய்ஸ் படம் அப்படிலாம் ஓட்டி காட்டுவாங்க. அது போலாம் பண்ணிட்டு உட்காந்துருக்க கூடாது இங்க. அது ஒரு சமயத்தை போல இருக்காதுல்ல. இப்ப இதெல்லாம் பார்த்துட்டு அண்ணன் சீமான் அவர்கள் மிகப்பெரிய ஒரு சம்பவத்தை வந்து இப்ப வந்து வர பதினெட்டாம் தேதி பேச்சுல இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இப்ப இவங்க எல்லாம் ஒன்று சேர்றாங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த சமயம் திடீர்னு வந்து தமிழர்கள் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க அந்த அமைப்பெல்லாம் ஒன்று சேர்ந்துச்சுன்னா அப்ப என்ன பண்ணுவீங்க? எல்லாருமே எங்க மாதிரி சனநாயகவாதிகள் இல்லை இல்ல. இப்ப அண்ணன் சீமான் அவர்கள் எங்களெல்லாம் வந்து சனநாயகவாதிகளா எங்களெல்லாம் வந்து வார்த்தை எடுத்துட்டாரு. நமக்கு இலக்குங்கிறது எந்த இடம், நம்ம எந்த இடத்த நோக்கி நம்ம போயிட்டு இருக்கோம், எது நம்மளோட இலக்கு, நம்மளோட பாதை எது, நம்மளோட பயணம் எது, நம்ம செல்லக்கூடிய அந்த இடமும் நோக்கி நம்ம வந்து எப்படி செல்லணும். தேர்தல் அரசியல்னு நம்ம வந்துட்டோம். இயக்க அரசியலும் தேர்தல் அரசியலுக்கும் உள்ள வித்தியாசம் நமக்கு தெரியணும். மக்கள் முழுவதும் நம்மளை வந்து நம்பி நிக்கிறாங்க. அந்த மக்கள் நம்பி நிக்கிறவங்களுக்கு நம்ம வந்து உண்மையா நிக்கணும். எந்த இடத்துலையும் பதறக்கூடாது, அதே சமயத்தில் செதறக்கூடாது. இதெல்லாம் எங்களுக்கெல்லாம் சொல்லி கொடுத்துட்டாங்க. உங்களுக்கெல்லாம் அதான் ஏதாவது தெரியுதா? அங்க எதுவும் வாரீங்க, இன்னுமே வந்து நீங்க சொல்றீங்களா உங்க மக்கள்னு, அந்த மக்களை செருப்பு கழட்டி அடிக்கிறதுக்கு முன்னாடி திருந்திடுங்க. ஏன்னா நிறைய பேர் எங்க ஆட்கள்ல நிறைய பேர் அங்க இருக்கிறாங்க. இப்ப அதெல்லாம் சொல்றதுக்கு தான் அடிச்சேன். ஏன்னா ஏதோ வந்து காமெடி பண்ணிட்டு கூடாது. கழுத்தறுத்துருவோம் கழுத்தறுத்துருவோம்னு அதெல்லாம் சொன்னீங்கல்ல, உண்மையில கழுத்தறுக்கிறீங்க. இது நக்கெல்லாம் பண்ணிட்டு உட்காந்துருக்காதீங்க. ஒரு சமயத்தை போலலாம் இருக்காது. ஏன்னா எவ்வளவு ஓட்டு ஏதாவது ஒண்ணு பண்ணிட்டு போயிட்டான்னு வச்சுக்கோங்க, அதுக்கெல்லாம் நாங்கெல்லாம் பொறுப்பாக முடியாது. யாரோ வந்து இதுல போட்டுறாங்க அப்படிலாம் சொல்றீங்க. திரும்பி சொல்றேன், அதுல அங்க மக்கள் முழுவதும் நீங்க சொல்ற அந்த தெலுங்கு மக்கள்னு சொல்றீங்கல்ல, அந்த தெலுங்கு மக்கள் முழுவதுமே எங்க பக்கம் இருக்கிறாங்க. அண்ணன் சீமானை ஆதரிச்சு நிக்கிறாங்க. உங்களாட்டம் ஒரு நாலு பேர் அஞ்சு பேர் இல்ல நாலு குடும்பம் அஞ்சு குடும்பம் அதை செஞ்சுட்டு இருக்கீங்க. இவர்களை வந்து காவல்துறை வந்து முன்னாடியே ஏற்கனவே வந்து அவங்களுக்கு சரியான ஒரு பாடத்தை புகட்டி இருந்தா திருப்பி இந்த வேலை நடந்திருக்காது. இப்போ திருப்பி வந்து இதே வேலை வந்து சொல்லி ஒரு ஒரு சமயம் ஒரு ஒரு இதாக கொண்டாந்து இன்னைக்கு வந்து இந்த ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு மனுஷனை கடிச்சாங்க அப்படின்ற ஒரு கதையா சின்ன சின்னதா வந்து இப்போ வந்து கொலை மிரட்டல் வரைக்கும் வந்து பயங்கரமா விடுறாங்கன்னா, அது முதல்ல வந்து நம்மளோட முதலமைச்சருக்கு இருக்கிற அந்த ஒரு காவல்துறை கொடுக்குற அந்த ஒரு எச்சரிக்கையாகவும் அதை வந்து அலட்சியப்படுத்துறதான் வந்து அவங்க நினைச்சுதான் அந்த வார்த்தை பேசியிருக்கிறான். அது முதல்ல உணரணும். அதே போல இந்த நாட்டுல இங்க தமிழ் தமிழர் நாட்டுல இங்க வந்து தமிழ் நாட்டுல இது இது போல வந்து ஏதோ ஒரு இதை கிளப்பி விடணும் அப்படிங்கிற ஒரு உள்நோக்கத்தோட தான் வந்து பண்ணிட்டு உட்காந்துருக்கிறாங்க. அதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு அவங்க மேல வந்து ஒரு கடுமையான நடவடிக்கை எடுத்து இதுக்கப்புறம் வந்து யாருமே இது போல சிந்திக்காத அளவுக்கு எல்லாம் தாய்மொழியா ஒன்னா வந்து பழகிட்டு இருக்க இடத்துல, எல்லாம் ஒன்னா சேர்ந்துட்டு இருக்க இடத்துல இது போல வேலைகள்லாம் பண்ண வேண்டாம் அப்படிங்கிற ஒரு நியாயமா எல்லாருக்குமே வந்து ஒரு தர்க்கத்தை வந்து புரிஞ்சுக்கிட்டு சரியா வந்து அது அவங்க மேல நடவடிக்கை எடுத்துட்டா சரியா இருக்கும். இது திரும்பியும் சொல்றேன், இங்கே இவங்க சொல்ற அதே தெலுங்கர்கள் எல்லா பதவியிலுமே இருந்துட்டாங்க. சொல்ல போனா வந்து பிரதமராக கூட ஆயிட்டாங்க. இன்னைக்குதான் தமிழர்கள் ஒரு தமிழ்நாட்டை வந்து தமிழர்கள் ஆளணுங்கிற அந்த ஒரு எண்ணத்தை ஓட்டத்துக்கு நாங்கள் வந்திருக்கிறோம். இதுக்கு தடையா வரக்கூடாது. அது வந்து நல்லது கிடையாது, அறமும் கிடையாது. அது நாங்க வந்து ஒரு ட்ரெயின் மாதிரி போயிட்டு இருக்கிறோம். இதுல வந்து நாங்களே பாசமா வளர்க்குற பசுமாடு குறுக்க வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, ட்ரெயினால பிரேக் பிடிக்க முடியாதும்பாங்கல்ல, அது போல நிலைமை தான். நாங்க சொல்றோம் வந்து அரசியல் களத்துல உறுதியா நாங்க வந்து வெல்லுவோம். இங்க வந்து நாம் தமிழர் கட்சி வெல்லும். நாம் தமிழர் கட்சியின் சிறப்பான ஆட்சியில நீங்க சொல்ற அதே தெலுங்கு மக்கள் அவ்வளவு அருமையா இது போல வந்து இவங்க இருப்பாங்க தெரிஞ்சா நம்ம இதுக்கு முன்னாடியே உங்களுக்கு நம்ம ஆட்சியை கொடுத்துருக்கலாமே, அதிகாரத்தை கொடுத்துருக்கலாமே அப்படின்னு அவன் நினைக்கிற அளவுக்கு மிக பாதுகாப்பான ஒரு முறையில மிக சிறப்பான ஒரு ஆட்சியை வந்து அண்ணன் சீமான் கொடுப்பாரு. இதை பார்த்துட்டு இருக்கவங்க நல்லா புரிஞ்சுக்கங்க. என்னைக்குமே இந்த மண்ணில் சமத்துவம் இருக்கும். எல்லாருமே வந்து ஒரு ஒரு இதை வந்து அவங்க இங்கே பேசிட்டு இருந்தபோது யாதும் ஊரே யாவரும் கேளீர்னு சொன்ன தமிழர் பூமி இங்க தமிழர் பூமியில எப்போதுமே வந்து இங்க அண்ணன் சீமானின் ஆட்சி வந்து பல ஆண்டுகள் பல நூறு ஆண்டுகள் வந்து பலராலும் போற்றி ஒரு வரலாற்றுல வந்து இடம் பிடிக்கிற அளவுக்கு ஒரு ஆட்சி வந்து நம்ம கொடுப்போம். அந்த நம்பிக்கையில தான் நாங்கெல்லாம் இருக்கிறோம். இதை புரிஞ்சுக்கிட்டு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வர தேர்தலில் உறுதியாக வந்து நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு செலுத்துங்க. இந்த மண்ணில் எப்போதுமே வந்து சுபிட்சத்தை மட்டும் வந்து நம்ம வந்து ஒண்ணு பண்ணுவோம். இங்க வந்து இது போல வர அல்ல சல்லைகள்லாம் அடிச்சு விரட்டி அதுகளோட கருத்துக்களே இல்லாம வந்து கத்திட்டு இருக்கலாம் புறக்கணிப்போம், அதை புறங்கையில தள்ளி விடுவோம். நீங்கள் நானும் எப்போதுமே ஒன்னாவே இருப்போம். தம்பிகள்கிட்ட எப்போதும் சொல்றதை இப்பயும் சொல்றேன், பதறாம இருங்க, அதே சமயத்தில் சதறாம இருங்க. உறுதியா நம்ம வருவோம், நாம் தமிழர் கட்சி வருவோம். நன்றி, வணக்கம்.